ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான ஜீரா ரைஸ் தாங்க பார்க்க போறோம். இருக்கிறதுலயே வச்சு சிம்பிளான ரெசிபினா இந்த ஜீரா ரைஸ் தான் நான் சொல்லுவேன். அது கூடவே சூப்பரான பிரிஞ்சால் கிரேவியும் பார்க்க போறேங்க. இந்த பிரிஞ்சால் கிரேவியை நீங்க பிரியாணியோட தொட்டு சாப்பிடவும் அல்டிமேட்டா இருக்கும். கீ ரைஸோடையும் வச்சு சாப்பிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கத்திரிக்காய் கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக அடுப்புல பேன் வச்சிருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் போல நிலக்கடலை வந்து சேர்த்துக்கிறேன். நிலக்கடலை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல நல்லா வறுத்துக்கலாம். இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி வந்து சேர்த்துக்கிறேன். மல்லி சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு இதோடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்க கருப்பெள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எள்ளு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். எள்ளு சேர்த்த உடனேயே நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். இதோடவே 6 முந்திரி பருப்பு வந்து எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு இதோடவே சின்னதா ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். 5 கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலையையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்ப பாருங்க, நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா எடுத்து மிக்சி ஜார்ல மாத்திக்கிறேன். இப்போ அதே பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காவை வந்து துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதை சேர்த்து தேங்காயோட ஈரப்பதம் நல்லா போற அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல நல்லா வறுத்துட்டேன். தேங்காயோட ஈரப்பதம்லாம் நல்லா போனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் ஃபர்ஸ்ட் சேர்த்த வேண்டாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கிற தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க டெசிகேட்டட் கோகனட் இருந்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப இதோடவே ஒரு கட்டி பூண்டை உரிச்சு சேர்த்துக்கிறேன். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் போல கரம் மசால் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு கை அளவுக்கு புதினா தலையை வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு கை அளவுக்கு மல்லித்தலை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப இந்த பேஸ்ட்டை நம்ம கத்திரிக்காயோட உள்ள வந்து ஸ்டஃபிங் கொடுக்க போறோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டேன். இப்ப பாருங்க, நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை நல்லா இந்த மாதிரி நாலா கீறி எடுத்து வச்சிருக்கேன். உள்ள சொத்தை எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துட்டு நல்லா கீரல் போட்டு வச்சிருக்கேன். இப்போ கத்திரிக்காயில உள்ள வந்து நம்ம ஸ்டஃபிங் கொடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு நம்ம கத்திரிக்காய் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம உள்ள வந்து ஸ்டஃபிங் கொடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயோட சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி உள்ள வந்து ஸ்டஃபிங் பண்ணிக்கிறேன். நல்லா உள்ள அழுத்தி நம்ம மசாலா வந்து இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா கத்திரிக்காயில ஃபுல்லா வந்து ஸ்டஃப் பண்ணி விட்டுட்டேன் மசாலா. இதே போலவே எல்லா கத்திரிக்காயிலையும் நான் வந்து மசால் வந்து ஸ்டஃப் பண்ணிக்க போறேங்க.
இந்த மாதிரி கத்திரிக்காய்க்குள்ள மசாலா ஸ்டஃபிங் கொடுத்துட்டு நம்ம ஆயிலில் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம வந்து கிரேவி செய்ய போகிறோம். இதனால டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்க, டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் இருக்கிற எல்லா கத்திரிக்காயிலையும் இதே போலவே ஸ்டஃபிங் வந்து கொடுத்துட்டேன் பாருங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் பேன் வச்சிருக்கேங்க. 1 டேபிள் ஸ்பூன் போல நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு இதோடவே நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காயோட மேல் தோலெல்லாம் நல்லா கலர் மாதிரி வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, ஒரு 2 நிமிஷம் போல நல்லா வறுத்துக்கிட்டேன். அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சிருவோம். இப்ப கத்திரிக்காயோட மேல் தோலெல்லாம் பாருங்க நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம மீதி இருக்கிற மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா மசாலா, அதை வந்து மீதி இருக்கிறத வந்து நான் சேர்த்துக்கிறேன். மீதி இருக்கிற மசாலா சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வந்து ஃபுல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ கத்திரிக்காயோட சேர்த்து மசாலையும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை அலசி ஒரு அரை கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. நமக்கு கத்திரிக்காய் 50% அளவுக்கு நம்ம அந்த ஆயிலேயே நல்லா வந்து வதக்கி விட்டுட்டோம். இனி 50% மட்டும் நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும்னா போதும். இப்போ இதோட தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான் பாருங்க, நம்மளோட கத்திரிக்காய் கிரேவியை நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ பாருங்க, நான் ஒரு 10 நிமிஷம் போல அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வந்து கிரேவியை நல்லா வந்து குக் பண்ணி விட்டுட்டேன். கலந்து விட்டுறலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டேன். கடைசியா இறக்குறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் போல கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், சுட சுட நம்மளோட கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். பிரியாணிக்கு மட்டும் இல்லை, ஜீரா ரைஸோடையும் அதே மாதிரி கீ ரைஸுக்கும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். வெறும் சாதத்தோட வச்சு சாப்பிடக்கூட ரொம்பவே அருமையா இருக்குங்க. இப்போ நம்ம ஜீரா ரைஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக 2 கப் அளவுக்கு ரைஸை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல அப்படியே நான் ஊற போட்டிருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ அடுப்புல பாத்திரம் வச்சிருக்கேங்க. 1 டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் போல நெய் சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். 5 கிராம்பு சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் வந்து சேர்த்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் போல ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேங்க.
ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதோடவே 2 கப் ரைஸுக்கு 4 கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நான் நார்மலான ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு கப்புக்கு 1.5 கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 3 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நமக்கு இந்த பச்சை மிளகாயோட மைல்டான காரம் தான் ஜீரா ரைஸ்க்கு டேஸ்டா இருக்குங்க. அதனால காரம் வந்து லிமிட்டாவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த ரைஸை தண்ணி இல்லாம சுத்தமா வடிச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். ரைஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கிறேன் மூடி போட்டு. இப்ப பாருங்க, ஒரு 5 நிமிஷம் போல அப்படியே மூடி போட்டு வச்சிருந்தேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சிருவோம். அரிசி நல்லா வெந்து வர வரைக்கும் இதே போலவே மீடியம் ஃப்ளேம்லயும் ஹை ஃப்ளேம்லயும் மாத்தி மாத்தி வச்சு நீங்க வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நம்மளோட சூப்பரான ஜீரா ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடும் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. அரிசியும் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அடியில இருந்து கலந்து விட்டு கலந்து விட்டு நீங்க வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ உதிரி உதிரியா சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா பொல பொலன்னு பொடி பொடியா நம்மளோட ஜீரா ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோடவே நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான கத்திரிக்காய் கிரேவியும் ரெடி ஆயாச்சுங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே ஆப்டான ரெசிபிங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ஜீரா ரைஸும் பிரிஞ்சால் கிரேவியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.